எனக்கு யாருமே இல்லையே, என் அப்பா என்னை விட்டு போயிட்டாங்க, என் அம்மா மரித்து போயிட்டாங்க, இல்லை என் அம்மா மறந்து போயிட்டாங்க, நான் தனிமையா இருக்கேன், என் பிள்ளைங்க என்ன நினைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க கவலையோடு உட்கார்ந்து இருந்தா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், you are my son, you are my daughter என்று சொல்லுகிறார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உலகத்திலே மிக பவர்ஃபுல் வல்லமையுள்ள ஒரு ராஜா பார்வோனாக இருக்கின்றான். அப்போ அந்த வல்லமையுள்ள பார்வோன் ராஜாவினிடத்திலே மோசே நீ போகும்போது நீ சொல்ல வேண்டிய ஒரு வாக்கியம் என்று சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கடவுள் கொடுக்கிறாரு. யாத்திராகமம் 4வது அதிகாரம் 22வது வசனத்திலே, அப்பொழுது நீ பார்வோனோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேல் என்னுடைய குமாரன், என் சேஷ்ட புத்திரன். Israel is my son, is my eldest son என்று சொல்லுகிறார். பாருங்க, இன்றைக்கு அப்படி நாம தனிமையாய் இருந்து எனக்கு யாருமே இல்லையே, என் அப்பா என்னை விட்டு போயிட்டாங்க, என் அம்மா மரித்து போயிட்டாங்க, இல்லை என் அம்மா மறந்து போயிட்டாங்க, நான் தனிமையா இருக்கேன், என் பிள்ளைங்க என்ன நினைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க கவலையோடு உட்கார்ந்து இருந்தா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், you are my son, you are my daughter என்று சொல்லுகிறார். எத்தனை பெரிய ஒரு அந்தஸ்து பாருங்க. இஸ்ரவேல் என்னுடைய புத்திரன் என்று சொல் என்று சொல்லுகிறார். ஏன் அப்படி சொல்றாருன்னா, அங்கே பார்வோன் அவ்வளவு கடினமுள்ள இருதயமாய் இருக்கின்றான், மக்களை அங்க போக விட மாட்டேன்றான். இஸ்ரவேல் மக்களை அங்க போக விடாதபடிக்கு கடவுள் அவனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினான். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், they are my children என்று சொல்லுகிறார். இஸ்ரவேல் என் குமாரன், you are my son, you are my daughter. எத்தனை ஒரு பெரிய ஒரு ப்ராமிஸ் இன்னைக்கு கடவுள் கொடுக்கிறார். அப்போ if God is my father, நான் என்ன பண்ணுவேன்? நான் பயப்படவே போறதில்லை. எனக்கு முன்பாக அவர் செல்லுகிறார், என்னை கூடவே வருவார், எனக்கு பின்பாக பாதுகாப்பா இருப்பார். He protects us. எத்தனை வாக்கியம் பாருங்க. இந்த வனாந்திரமான ஒரு இடத்துல யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். பாதுகாக்கின்ற தேவனாக இருக்கிறார், ப்ரொடெக்டிங் ஃபாதராக இருக்கிறார். அதனாலதான் இயேசு கிறிஸ்து ஜெபிக்கும் போதெல்லாம் பிதாவே பிதாவே பிதாவேன்னு ஜெபிக்க நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். இப்போவும் நமக்கு பிதா ஒருவர் இருக்கின்றார். அவர் உங்களை பாதுகாக்கின்ற தேவனாக இருக்கின்றார். அது மாத்திரம் இல்லைங்க, there is a purpose. அவனின் சேஷ்ட புத்திரன் என்று சொல்லும் பொழுது அந்த எல்டஸ்ட் சன்னுக்கு ப்ரிவிலேஜ் இருக்கு, ஹானர் இருக்கு அந்த காலத்துல எல்லாம் பார்க்கும்போது. பிரியமானவர்களே, அப்போ அந்த கனத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. அந்த ஹானர் மாத்திரமல்ல, அந்த பர்பஸை நிறைவேற்றுவார். அந்த முதல் மகனுக்கு இருக்க வேண்டிய ஒரு சில பொறுப்புகள் இருக்கின்றது. அந்த பொறுப்புகளை கடவுள் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். நாம் அவருடைய சேஷ்ட புத்திரர்களாக இருக்கிறோம், சேஷ்ட புத்திரிகளாக இருக்கின்றோம். அப்போ அந்த பர்பஸ் உங்க வாழ்க்கையில நிறைவேறும் அளவும் என் அப்பா என் கூடவே வருவாரு, அதை நிறைவேற்றி கொடுப்பார். எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் அவரே. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி நாம வாழ, நாம ஜெபிக்க, நாம விசுவாசிக்க, நாம பயணிக்க கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். Israel is my son, God is our father. ரெண்டாவது, our father is a protector. மூன்றாவது, ஆண்டவர் he's got a purpose in my life. ஒரு நோக்கம் வச்சிருக்கிறாரு. என் பிதா என்னை அழைச்சி சென்று அந்த நோக்கம் நிறைவேறும் அளவாய் என்னையும் என் குடும்பத்தையும் அவர் கைவிடவே மாட்டார். இந்த ஒரு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உங்களை நாங்கள் பிதா என்று அழைக்க நீர் எங்களை குமாரத்திகளாக பார்க்கிறீங்களே. யார் எங்களை கைவிட்டாலும் நீங்க எங்களுக்கு இருக்கீங்க. You protect us and let your purpose in our lives be fulfilled. In Jesus' precious name we pray. Amen and amen.